அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல T N P S C group two and group ஃபோருக்கான notification வந்து கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து அறிவிச்சிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் செலுத்த வேண்டிய ஒரு பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தான். ஏன்னா தமிழ்ல எந்த அளவுக்கு நம்ம ஸ்கோர் பண்றோமோ அதுதான் நம்மளுக்கான வேலை வாய்ப்புகளை வந்து அதிகப்படுத்தும். அதனால நாங்க தமிழுக்கான மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒரு ஆன்லைன் கிளாஸ் அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோங்க. இந்த பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இந்த பேட்ச்ல என்ன மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன்னா இருக்கு அப்படின்றதையும் இதுல என்னென்னா நம்ம ஆட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்குறோம் அப்படின்றதையும் தான் ஏ டு இசட் இந்த வீடியோ பதிவுல நான் சொல்ல போறேங்க. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் Onlinemania YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்ல தொண்ணூறுக்கும் அதிகமான கொஸ்டின்ஸ் அடிக்கிறதுக்கு என்ன வழிமுறையோ அதை தான் இந்த வகுப்பு மூலமா நம்ம கொடுக்குறோம். இந்த வகுப்புகளை வந்து எப்படி நம்ம வடிவமைச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு சிங்கிள் லிங்க்ல உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்ற டிரைவ் லிங்கை கொடுத்துருவோம். ஒரு சிங்கிள் லிங்க்ல video classes and online டெஸ்ட்டுக்கான அக்சஸ் பண்றதுக்கான லிங்க் அப்படின்றத கொடுத்துருவோம். ஒரு சிங்கிள் பிடிஎஃப்ல உங்களுக்கு where to study அப்படின்றத ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்ப ஸ்டடி மெட்டீரியலுக்கு ஒரே ஒரு டிரைவ் லிங்க், வேர் டு ஸ்டடிக்கு ஒரே ஒரு பிடிஎஃப், அதுக்கப்புறம் வீடியோ கிளாஸஸ்க்கும் ஆன்லைன் டெஸ்ட்டுக்கும் ரெண்டுக்கும் சேர்த்தாப்ல ஒரே லிங்க், சரிங்களா? ஒரே லிங்க்ல கொடுக்குறோம் அப்படின்னா இது ஃபுல்லாமே என்னன்னா கம்ப்ளீட் அக்சஸோட கொடுத்துருவோம் அப்படின்றத நான் சொல்ல வரேன். இப்ப தமிழ் வகுப்புகள் கொடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டு லிங்க், மொத்தத்துக்கு மூணு லிங்க் தான். ஸ்டடி மெட்டீரியலுக்கு ஒரு லிங்க், அதுக்கடுத்து வீடியோ பிளஸ் ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு ஒரு லிங்க், வேர் டு ஸ்டடிக்கு ஒரு லிங்க், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அதுக்கு வந்து செப்பரேட்டா ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்துருவோம், சரிங்களா? சாரி, பாஸ்வேர்டை கொடுத்துருவோம். லிங்க் வந்து செப்பரேட் லிங்க், அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு தனித்தனியாக கொடுத்துருவோம். அது மூலமா நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா அக்சஸ் பண்ணிக்கலாம். இப்ப அந்த லிங்கை அக்சஸ் பண்றதுல எப்படி நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேங்க. அப்ப இதுல பாத்தீங்கன்னா எப்படி ரெடி பண்ணி வச்சிருக்கோம்னா இதே மாதிரி ஒரு லிங்க், உங்களுக்கு பாஸ்வேர்டு வந்து போடுறது மாதிரி ஒரு லிங்க் அப்படின்றத நம்ம கொடுத்துருப்போம். அந்த பாஸ்வேர்டு வந்து செப்பரேட் ஆகும், ஒவ்வொரு நபருக்கு செப்பரேட் லிங்க் செப்பரேட் பாஸ்வேர்டு அப்படின்றது மாதிரி நம்ம கொடுத்துருவோம். சரி, இப்ப இந்த லிங்க் இருக்கு அப்படின்னா இந்த லிங்கை நம்ம உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுக்கான பாஸ்வேர்டு அப்படின்றது உங்களுக்கு இண்டிவிஜுவலா மெசேஜ் பண்ணி விட்டுருவாங்க, அவ்வளவுதான். சரிங்களா? இதுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸும் ஆன்லைன் டெஸ்ட்டும் இந்த ஒரே லிங்க்ல இருக்கு. இதை தவிர்த்து உங்களுக்கு டிரைவ் லிங்க் ஒன்று கொடுத்துருவோம். சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கிறத ஃபுல்லாத்தையுமே நம்மளுடைய சிலபஸ் வைஸ் தொகுத்து உங்களுக்கு வந்து டே வைஸா ஒன்று கொடுத்துருவோம். ஓகேங்களா? டே வைஸா நீங்க படிக்கிறதுக்கு என்னென்ன அப்படின்றத ஃபுல்லாத்தையுமே அதுலயே இருக்கும். நீங்க அதை வச்சு நீங்க படிச்சுக்கலாம். அது வந்து எங்கெங்கெல்லாம் ஸ்கூல் புக்ல இருக்கு அப்படின்றதுக்கான where to study P D F அப்படின்றது செப்பரேட்டா கொடுத்துருவோம். அதை வச்சுட்டு நீங்க என்ன பண்ணலாம், படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதுல எப்படி நம்ம கிரியேட் பண்ணி வச்சுக்கோம்னா, இந்த டெஸ்ட் அப்படின்றத கிளிக் பண்ணா டெஸ்ட் ஓப்பன் ஆகும். இப்போ எப்படி நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம் அப்படின்னா, ஒரு இதை கிளிக் பண்ணா ஃபர்ஸ்ட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஓப்பன் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டாபிக்கான video கிளாஸஸ் அப்படின்றது ஓப்பன் ஆகும். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படின்றது ஸ்கூல் புக்ல ஆறுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே தொகுத்து உங்களுக்கு வந்து ஒரே இதுல கொடுத்துருப்பாங்க. அதுதான் உங்களுக்கு வீடியோவும் கண்டென்ட்டாகவும் மாத்தி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த video கண்டென்ட்ல உங்களுக்கு புணர்ச்சி விதிகள் என்ன மாதிரி விதி அடிப்படையில பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகனா நம்ம பண்ணலாம் அப்படின்றத பத்தின டீட்டெயில் தான் இதுல அப்டேட் பண்ணிருப்பாங்க. இதை நீங்க கோ த்ரூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதற்கான Online Test அப்படின்றது நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இப்போ ஸ்டார்ட் குயிஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய நேம், உங்களுடைய ஃபோன், உங்களுடைய சிட்டி அப்படின்றத நீங்க என்ட்ரு பண்றது மாதிரி இருக்கும். சரி, என்னுடைய நேமை நான் என்ட்ரு பண்றேன். ஃபோன் அப்படின்றதுல என்னுடைய ஃபோன் நம்பரை நான் என்ட்ரு பண்ண வேண்டியதுதான். சிட்டி அப்படின்றதுல சிட்டியோட டீட்டெயிலை என்ட்ரு பண்ண வேண்டியதுதான். அதுக்கடுத்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த கொஷின்ஸ் இப்போ ஓவராலா இந்த ஒரே லிங்க்குள்ள உங்களுக்கு எல்லா டாபிக்கான video கிளாஸஸ் இருக்கும். அதே மாதிரி ஏழாயிரத்திற்கும் அதிகமான எம்சிக்யூ டைப் கொஷின்ஸ் இருக்கும். இதுல ப்ரீவியஸ் கொஷினும் இருக்கும், ஸ்கூல் புக்ல இருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள் இருக்கும். எல்லாமே தலைப்பு வாரியாக தொகுக்கப்பட்டு ஒன்றிணைக்கப்பட்டது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். நீங்க அதிலேயே அடிச்சுட்டு என்ன பண்ணலாம், கொஷினை நீங்க அப்பயே அடிச்சுட்டு அதிலேயே சரியான பதில் எது தவறான பதில் எது எல்லாமே உங்களுக்கு செப்பரேட்டா காட்டிடும். சரிங்களா? எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓவராலா என்ன நம்ம எவ்வளவு கொஸ்டின்லாம் கரெக்டா எழுதிருக்கீங்க அப்படின்றது எல்லாமே நீங்க வந்து ரிவ்யூ பண்ணி பாக்குற சிஸ்டத்தையும் நம்ம இதுல ஆட் பண்ணிருக்கோம். நீங்க மேல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் கொஸ்டின் வந்து ஒன்னுல இருந்து நூறு கொஸ்டின் இருக்கு அப்படின்றத மாதிரி காட்டுது. டோட்டலா வந்து எவ்வளவு பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ். அதாவது கொஸ்டின் அடிக்கிறதுக்கு எவ்வளவு பாயிண்ட்ஸ், எவ்வளவு டைமர் அப்படின்றது ஓடிட்டு இருக்கும், எவ்வளவு கொஸ்டின்ஸ் அப்படின்றத உங்களுக்கு இங்கேயே காட்டிடும். ஓகேங்களா? அப்ப இதே மாதிரிதான் உங்களுக்கு எவ்ரி டாபிக்லயும் இதே மாதிரிதான் டெஸ்ட் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்றத நான் சொல்றேங்க. இதுல உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கு. அதுக்கடுத்து ஸ்கூல் புக்ல எடுக்கப்பட்டிருந்த அந்த அந்த பாடவாரியான கேள்விகளை தொகுத்ததும் இதுக்குள்ள இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அப்ப உங்களுக்கு ஒரே இதுல உங்களுக்கு video கிளாஸஸ் இருக்கு, அதே மாதிரி Online Test நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்ப பிடிஎஃபா நீங்க டெஸ்ட் எழுதி பாக்குறதுக்கும் சரி நிறைய பேர் கேட்பாங்க பிடிஎஃபா கொடுக்க வேண்டியது என்ன சார், எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. சரி, இந்த பிடிஎஃபா எழுதுறதுக்கும் Online Test எழுதுறதுக்கும் Onlinemaniaல Online Test எழுதுறதுக்கும் என்ன பெனிஃபிட் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புறேன். இப்ப ஆன்லைன்ல Online Test எழுதுறது என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு தடவை நீங்க டெஸ்ட் எழுதும் போதும் இந்த தலைப்பு வந்து சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக அப்படின்ற தலைப்பு இருக்குன்னா, ஒரு தடவை நீங்க டெஸ்ட் எழுதும் போது ஒன்னாவது இடத்துல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து நெக்ஸ்ட் டைம் நீங்க அதே டெஸ்ட் எழுதும் போது அதே இடத்துல கண்டிப்பா இருக்காது, கொஸ்டின் அப்படின்றது சஃபில் ஆயிரும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அட் the same டைம்ல நீங்க மறுபடியும் அந்த டெஸ்ட் எழுதும் போது இந்த நாலு ஆப்ஷனுமே சஃபில் ஆயிரும். சரிங்களா? நீங்க முதல் தடவை பார்க்கும்போது ரெண்டாவது ஆப்ஷன்ல இருந்துச்சுன்னா அடுத்த தடவை பார்க்கும்போது ரெண்டாவது ஆப்ஷன்ல அந்த கரெக்டான ஆன்சர் இருக்காது. அது மூணாவதோ ஒன்னாவதோ மீதி இருக்கக்கூடிய ரிமைனிங் பொசிஷன்ல தான் அது போய் உட்காரும். அப்ப ஒவ்வொரு தடவை நீங்க டெஸ்ட் எழுதும் போதும் நீங்க அதை ஒவ்வொரு தடவையும் புது கொஸ்டினா தான் பாக்குறது மாதிரி ஒரு வாய்ப்பை இந்த Online Test மூலமாக நாங்க ஏற்படுத்தி வச்சிருக்கோம். இது எங்களுடைய பிளஸ் பாயிண்ட். இது படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா திருப்பி திருப்பி அடிச்சு பார்க்க தான் அடிச்சு பார்க்கும் போதுதான் உங்களுடைய எரர் அப்படின்றத குறைக்க முடியும். தப்ப சரி செய்யறது தானே டெஸ்டோட நோக்கமே. அப்ப அதுக்கான வாய்ப்புகளை தான் நம்ம இங்க இருந்து ஏற்படுத்தி வச்சிருக்கோம் அப்படின்றத நான் சொல்ல விரும்புறேங்க. சரி, அப்ப பேக்கேஜும் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இப்ப சொல்றேன் பாருங்க. பேமெண்ட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப நார்மலான பேமெண்ட்டை தான் நம்ம கொடுத்துருக்கோம். அவ்வளோவா நம்ம ஹையானா கேட்கல, ரொம்ப நாமினல் பிரைஸ்ல தான் எல்லா மாணவர்களும் சூட்டபிள் ஆகிற மாதிரி தான். சரிங்களா? என்னுடைய ப்ரிப்பரேஷன் ஒரு மந்த் போதும் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு, எனக்கு மூணு மாசம் போதும், மூணு மாசத்துக்குள்ள எனக்கு கரெக்டா அடிச்சிருவேன் அப்படின்னா மூணு மாசத்துக்கு, எனக்கு ஒரு ஆறு மாசம் இருந்தா கரெக்டா இருக்கு சார் அப்படின்னு தோணுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே. இல்ல சார் எனக்கு அடுத்தடுத்து எக்ஸாம் வந்துகிட்டே இருக்கு, தமிழ் சம்பந்தமாக, தமிழ் தகுதி தேர்வு சம்பந்தமாக அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு எனக்கு தேவைப்படுது, ஒரு மூணு மாசம் இல்லாம ஒரு ஒரு வருஷத்துக்கு பேக்கேஜ் இருந்துச்சுன்னா எனக்கு கரெக்டா இருக்கும் சார். ஆனா ரொம்ப டீசென்டான பிரைஸா கொடுத்தீங்கன்னா நான் நல்லா இருக்கும் சார், இது கரெக்டா இருக்கு, இதுல எல்லாமே இருக்குன்னு சொல்றீங்க. ஸ்டடி மெட்டீரியல்னா ஸ்கூல் புக்ல எல்லாத்துமே தொகுத்து ஒரு டிரைவ் லிங்கா கொடுத்துருவாங்க. Where to study னா ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் படிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு where to study P D F அப்படின்றத கொடுத்துருவோம். சரி, video கிளாஸஸ் நம்ம உள்ள கல்வி பார்த்தது மாதிரி எல்லா டாபிக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனா இதுல ஒரு இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா, நீங்க ஒவ்வொரு டாபிக்கை முடிச்சு முடிச்சு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். இப்படியே முடிச்சு முடிச்சுட்டு முடிச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க, அந்த ஒரு இது வரும். சரி, நம்ம ஒண்ணு முடிச்சிட்டோம், அன்னைக்கு போனா முதல் டாபிக்கே முடிச்சிட்டோம், அடுத்த ஒரு டாபிக்கே முடிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ மறுபடியும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி போனா முதல்ல இருந்து வருமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் அந்த இடத்துல கேட்கும். எப்படின்னா, நான் விட்ட இடத்துல இருந்தே நீங்க வந்து உள்ளக்குள்ள அலோவ் பண்றீங்களா இல்ல முதல்ல இருந்து வரீங்களா அப்படின்னு ஒரு ஆப்ஷனை கேட்கும். அப்ப நீங்க சொன்னீங்கன்னா இல்லைங்க எனக்கு முதல்ல இருந்து படிக்கணும்னு தோணுது அப்படின்னா முதல்ல இருந்து வரலாம், இல்ல விட்ட இடத்துல இருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? அப்ப ரெண்டு ஆப்ஷன் வந்து அந்த இதுல நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றத சொல்றேன். ஓகேங்களா? அப்ப Online Test ல என்ன மாதிரியான பெனிஃபிட்னா இருக்கு அப்படின்றத உங்களால புரிஞ்சுக்கிற முடியும். சரிங்களா? பேக்கேஜ் வந்து ரொம்ப ரொம்ப நாமினல் பிரைஸ், டீசெண்டா எல்லா மாணவர்களுக்கும் சூட்டபிள் ஆகுற மாதிரி தான். கொஞ்சமா அமௌண்ட் கட்டி படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லை, ஏன்னா அவங்களோட சூழ்நிலை அதை நம்ம வந்து ஒன்றும் பொருட்படுத்த முடியாது. ஆனா அவங்களுக்கும் இதுல பங்கு இருக்கு, அவங்களால இதுல வந்து அவங்களால கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியும், அவங்களும் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றதுக்கான வாய்ப்புகளை இந்த Onlinemania தளத்துல நாங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றேன். ஒரு மாசத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது ரூபாய், மூன்று மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், ஆறு மாசத்துக்கு பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் நீங்க பே பண்ணா போதுமானது. செப்பரேட் லிங்க், செப்பரேட் பாஸ்வேர்டு அப்படின்றத நம்ம கொடுப்போம். அதை வச்சு நீங்க என்ன பண்ணலாம், அக்சஸ் பண்ணிக்கலாம். சார் இப்போ ஒரு மாசம் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த லிங்க் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்பைர் ஆயிரும். ஓகேங்களா? அப்படிதான் நாங்க ஜென்ரேட் பண்ணி கொடுப்போம். அறுபத்தொன்பது ரூபா பே பண்ணீங்கன்னா நீங்க எப்போ உங்களுக்கு நம்ம லிங்க் சென்ட் பண்றோமோ அதுல இருந்து தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் அதுவாகவே எக்ஸ்பைர் ஆயிரும். ஏன்னா நாங்க லிங்க் ஜென்ரேட் பண்ற டேட்ல இருந்து இத்தனை நாட்களுக்குள்ள எக்ஸ்பைரி ஆகுற மாதிரி தான் நம்ம கொடுத்துருப்போம். சரி, அதுக்கேத்தாப்புல உங்களுடைய பிளான் எப்படின்னு பாத்துக்கோங்க. எனக்கு ஒரு மாசம் போதுமா இல்ல மூணு மாசம் வேணுமா அப்படின்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த ஆஃபர் அப்படின்றது பிப்ரவரி இருபது வரைக்கும் மட்டும்தான். அதே நான் தெளிவுபடுத்தி சொல்லிக்கிறேன். சரிங்களா?
அதுக்கப்புறம் வந்து இருபதுக்கு அப்புறம் வந்து சார் இல்ல சார் நான் அப்போ ஒரு மாசம் எனக்கு ஃபீல் பண்ணேன் பண்ணிட்டேன், அடுத்து மூணு மாசம் எனக்கு தேவைப்படுது, பிப்ரவரி இருபதுக்கு அப்புறம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அதுதான் சொல்றேன், இது ஒரு சீசன்னா ஒரு டைமிங்ல கொடுக்கறது, ஒரு ஆஃபர் அப்படின்னா ஒரு டைமிங்ல கொடுக்கறது, அதை பக்காவா நீங்க யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்ப அதுக்கு ஏத்தாப்புல ஒரு சிக்ஸ் மந்தோ ஒரு ஒன் இயர் பேக்கோ போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸா உங்களுக்கு என்ன பண்ணலாம், தேவைப்படலாம். ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு குரூப் டூ வருது, குரூப் ஃபோர் வருது, குரூப் செவன் வந்து இந்த இதில் போடல, ஆனா அடுத்து அப்டேட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதே மாதிரி மற்ற எக்ஸாமுக்கும் தகுதி தேர்வு அப்படின்ற தமிழ்ல இதே சிலபஸ் தான் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ப எல்லாத்துக்குமே உங்களுக்கு என்னது பொதுவான சிலபஸா தான் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்றதுக்கு இந்த இது தேவைப்படும். இதெல்லாம் நீங்க கன்சிடர் பண்ணணும் அப்படின்றது நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? ஒரு தடவை ஜாயின் பண்ணும்போது இதெல்லாம் எடுத்து பார்த்துக்கணும். ஃபியூச்சரிஸ்டிக்கா திங்க் பண்ணி தான் உன்னை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இன்னைக்கு நிலைமைக்கு நம்ம ஒரு இதை வாங்கிக்கிட்டு போகக்கூடாது. பின்னாடி அது தேவைப்படுமா, பின்னாடி ஏதாவது தேவைப்படும் போது இது நம்மளுக்கு கை கொடுக்குமா, அந்த இடத்துல இது கிடைக்காம போச்சுன்னா என்ன பண்றது, இதெல்லாம் நம்ம திங்க் பண்ணணும் அப்படின்றத மட்டும்தான் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புறேன். சரிங்களா? இதுக்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது செப்பரேட்டா கீழே பேமெண்ட் லிங்கா கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாம நீங்க பே பண்றதுக்கான GPay number, PhonePe number, Paytm number ரெண்டு நம்பர் கீழே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருப்போம். அந்த நம்பர்ல நீங்க பேமெண்ட் கட்டிட்டீங்க அப்படின்னா பேமெண்ட் கட்டின ப்ரூஃப் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய detail, name, mail I D, address detail, contact number அதெல்லாம் டைப் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி விட்டுருங்க. உங்களுக்கு வந்து அதிகபட்சம் நாங்க வந்து பிப்ரவரி இருபது வரைக்கும் டைம் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இடையில நீங்க வந்து ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம், எப்போ உங்களுக்கு நாங்க ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற டேட்டோட நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம். உங்களுக்கு ஒரு செப்பரேட் லிங்க், செப்பரேட் பாஸ்வேர்டோட கொடுப்போம். அது மூலமா நீங்க என்ன பண்ணலாம்னா அக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். இது மாதிரியான இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேட்டிவ் அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆஃபர் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கூடிய விரைவில் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரி, இது மட்டும் இல்லாம Onlinemania சார்பாக வந்து பாத்தீங்கன்னா பொதுத்தமிழ் வினா வங்கி அப்படின்றத நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். சரி, அந்த புக்கு சம்பந்தமான வீடியோஸும் நிறைய அப்டேட் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு தேவைப்பட்டனாலும் நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.